Friends, welcome to Sri Educational Academics. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அட்மிஷன் ஒர்க் இருக்கிறனால ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடக்குது அப்படிங்கிற அப்டேட்டை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்க முடியல. அப்புறம் ஃப்ரீ டைம் வரப்போ எல்லாமே வந்து அதுக்கான அப்டேட்ஸ் கரண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேட்டாவை கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஈவன் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தவிர்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக நம்ம டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணி போட போகிறோம். சரி, இந்த வீடியோட கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு லாஸ்ட் வீடியோவில் நிறைய விஷயம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் இதை பற்றி பேசுனாங்க, நீட்டில் ஏன் இப்படி வந்து பார்த்திங்கன்னா நடக்குது அப்படின்ட்டு. நம்ம தெளிவாக சொல்ல ட்ரை பண்ணுறோம், அது நீட்டோட தப்பு கிடையாது. இந்த தவறுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பேற்க வேண்டியது என்டிஏ. ஸோ இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது நீட் எக்ஸாமோட ப்ராப்ளம் இல்லை, என்டிஏவோட ப்ராப்ளம். நம்ம என்டிஏ சைடில் வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லிகிட்டு இருக்கோம். அது இந்த வருஷம் என்டிஏ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிக்டேஷன்ஷிப்பை நான் சொன்னது தான் சரி, நான் சொல்கிறது தான் ரூல் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது ரொம்ப சீக்கிரமாக உடைய போகுது. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட்டில் அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. சரி, அப்போ என்டிஏ வந்து பார்த்திங்கன்னா என்ன தவறு செஞ்சிச்சு, அதுக்கு இப்போது இன்னொரு எவிடன்ஸ் மாட்டிருக்கு மிகப்பெரிய அளவில். இது நம்ம ஏற்றுக்கவே முடியாது. என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரைட், என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்டூடெண்ட்டோட நேமை மட்டும் நான் ரிவீல் பண்ணுறேன், மற்றபடி யாருமே நான் ரிவீல் பண்ணல. இந்த ஸ்டூடெண்ட்டோட பேர் பார்த்துக்கங்க, பட்டேல் அஞ்சலி ஹிராஜி பாய் ஹிராஜினி பாய் சம்திங், பட்டேல் அஞ்சலி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நீட்டில் எழுநூற்றி அஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. சரி, ஓகே, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறதுல நம்ம இவங்களை பர்சனலாக நம்ம எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இவங்களோட மார்க்கு எழுநூற்றி அஞ்சு மார்க் நீங்கள் பார்க்குறீங்க. பதினெட்டு தெரியும் percentage ninety nine ninety nine ninety nine ninety nine super. இப்போ பாருங்கள், கேட்டகரி ரேங்க் நானூற்றி இருபத்தி நாலில் இருக்காங்க. ஆல் இண்டியா ரேங்க் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு லட்சம் பேர்த்தில் இவங்க தான் first thousand three hundred twenty ஒன்று மெம்பராக இருக்காங்க. ஸோ இது வந்து சாதாரண கிடையாது, மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சீவ்மெண்ட். இது உண்மையாக இருந்தால் இவங்களுக்கு பாராட்டு கொடுக்கலாம், பட் இது உண்மை கிடையாது. ஏன் இந்த சந்தேகம் நமக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், நான் சைடில் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த ஸ்டூடெண்ட்டோட இந்த வருஷம் டுவெல்த்து மார்க்கு. ஜஸ்ட்டு பாருங்கள், அதே பேர் பாருங்கள், பட்டேல் அஞ்சலி ஹிராஜினி பாய் ஹிராஜி பாய். இங்கே பாருங்கள், அவங்களோட மார்க்கை காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போது இவங்க ஃபிசிக்ஸில் மட்டும் பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் எடுத்து ஃபெயில் ஆகிட்டாங்க. ஃபெயில் இவங்க ஃபிசிக்ஸில் ஃபெயிலு, நீட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட். அப்போ திருப்பி இவங்க எக்ஸாம் எழுதணும். இப்போ பாருங்கள், கெமிஸ்ட்ரிலையும் தேர்ட்டி த்ரீ தான், பயாலஜியில் தேர்ட்டி நைன். நமக்கு தேவை கெமிஸ்ட்ரி, மற்ற சப்ஜெக்டெல்லாம் விடுவோம், அவங்க வீக்குன்னு எடுத்துக்கலாம் ஏதோ ஒன்று. கெமிஸ்ட்ரி வெறும் தேர்ட்டி ஒன், வெறும் தேர்ட்டி ஒன் தான். ஏன்னா எழுநூற்றி அஞ்சு மார்க் எடுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறவன் இவ்வளோ கம்மியான கெப்பாசிட்டி தான் இருப்பானா. ஈவன் பயாலஜியில் பாருங்கள் தேர்ட்டி நைன். அப்போ யோசிச்சு பாருங்கள், இவங்க வந்து பார்த்திங்கன்னா சார் தப்பான மார்க்கு ரீவேல்யூஷன் போடுவாங்க, ஸ்கேன் காப்பி அப்லோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இவ்வளோ லோவாக. நீங்கள் பாருங்கள், இங்கிலீஷில் ஃபிஃப்டி நைன், கம்ப்யூட்டரில் ஃபிஃப்டி, இவங்க ஆவரேஜாக அந்த அந்த நியர்பை ஸ்கோர் தான் இருக்காங்க. ஆவரேஜ் ஸ்கோர் இதில் நிறைய நம்புற மாதிரி தான் இருக்குது. அவங்க ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் காப்பி அப்லோடு பண்ணி செக் பண்ணி பார்த்தாலும் இந்த ரிசல்ட் மறுபடியும் நம்ம போட்டு பார்க்க முடியும். இப்போது இருக்கிற ரிசல்ட்டை பற்றி விஷயம் பேசுகிறோம். ஏழ்நூறு டோட்டலாக பார்க்குறப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான்.
அப்போ இவ்வளோ தான் இவங்களோட ஓவரால் கெப்பாசிட்டி டுவெல்த்து போர்டு எக்ஸாமில். டுவெல்த்து போர்டு எப்படின்னா நீட் எக்ஸாமில் லெவல்த்து டுவெல்த்து ரெண்டுமே சேர்ந்து எழுநூற்றி அஞ்சு மார்க் எடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டோட டுவெல்த்து மார்க் எப்படி இருக்குது? இவங்களோட ஓஎம்ஆருக்கு கீ நமக்கு கிடைக்கல. ஓஎம்ஆர் கீழே தான் இன்றைக்கி இவங்களோட ரியல் மார்க் நமக்கு என்னென்னு தெரியும். மேக்ஸிமம் இவங்க நீட்டில் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடோ டூ ஹண்ட்ரட் தான் இருப்பாங்க. நம்ம டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறோம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்னோட டீச்சர்ஸ், நான் நம்ம படிக்கிற வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட படிக்கிறப்போ அவங்க டுவெல்த்து மார்க்கு என்ன மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னு. டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டேன், பட் நீட்டில் வந்து எழுநூற்றி அஞ்சு மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்புற மாதிரி கிடையவே கிடையாது. ஒன்று இது வந்து பார்த்திங்கன்னா ராங்காக இருக்கணும், இது ரைட்டாக இருந்த பட்சத்தில் நீட் ரிசல்ட் வந்து ராங்காக இருக்கணும். ரெண்டுமே சேமாக இருக்கும். இல்லை நீ அவங்க டுவெல்த்தில் ஃபெயில் ஆகிட்டாங்க, நீட்டில் பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் ஸ்கேம். இங்கே பாருங்கள், மார்க்கு எழுநூற்றி அஞ்சு மார்க்கு. ரெண்டையுமே செக் பண்ணியாச்சுமா, ரெண்டுமே அஃபிஷியலாக கவர்மெண்ட் கிட்ட வந்தது தான். இது என்டிஏ கிட்டேருந்து வந்திருக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி போர்டு கிட்டேருந்து வந்திருக்கு. இது எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்? கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. ரா பகலாக வந்து ஸ்டூடெண்ட் கஷ்டப்பட்டு டே அண்ட் நைட்டாக படித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ட்ராப் பண்ணி ஈவன் எக்ஸாம் ஹாலுக்கு போனாலும் வந்து பார்த்திங்கன்னா சரியான கைடன்ஸ் இல்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணி ஒரு என்டிஏ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு எக்ஸாம் நடத்துறதுக்கு நாலு நாளாக அந்த எல்லா என்ட்ரன்ஸும் நான் தான் நடத்துனேன் அப்படிங்கிற ஒரு ஓவரால் கண்ட்ரோலில் அவன் கொடுக்குறதா மார்க்குங்கிற மாதிரி கொடுத்துட்ருக்கான். இது ஆக்சிடென்டலாக வந்ததாக இருந்தால் கூட அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். இப்போ ஈவன் இவங்க இந்த கிட்டத்தட்ட ஒரு thousand five hundred thirty six students பற்றி மட்டும்தான் பேசுகிறான், மற்ற யாரை பற்றியும் பேசலை அப்படின்னா அவன் தப்பாக ஒத்துக்க போகிறதில்ல. இதை அப்படியே கடக்க தான் முயற்சி பண்ணுவான். அப்படி விடக்கூடாது. நிறைய பேர் நம்ம கேஸ் போட்டிருக்காங்க, அந்த கேஸோட இந்த ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாகவே ரீலிஸ்ட் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த லிஸ்ட்டை வச்சு இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் வச்சு இந்த மார்க்கை வச்சு ஒரு கவுன்சிலிங் நடந்துச்சு அப்படின்னா நம்ம ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது நீட்டில் படிக்கிற எந்த குழந்தைங்களுக்கும் கிடைக்கலன்னு அர்த்தம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ரேங்க் லிஸ்ட் வச்சு நீட் நடக்காது. ஸோ பேனிக் ஆகாதீங்க. அப்படி நடந்துச்சுன்னா அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் நீட்டு படிக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. என்டிஏ வந்து ஒரு சர்வதிகாரத்துக்குள்ளே போய்டும். இது வரைக்கும் என்ட்ரன்ஸில் இப்படி நடந்தே கிடையாது, இனிமேல் நடக்காது, நீங்கள் பயப்படாதீங்க. ஜஸ்டிஸ் மட்டும்தான் ஜெயிக்கும். ஸோ டைம் இவங்களுக்கு வந்து டைம் இல்லை, அதனால தான் நீங்கள் இது கொடுத்தோன்னு சொன்னாங்கன்னா ஏற்றுக்கவே முடியாது. டைம் இல்லைன்னா அது அவங்க தப்பு, அது அத்தாரிட்டியோட தப்பு, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பேற்கணும். அதை விட்டுட்டு வந்து ஸ்டூடெண்ட் நாங்கள் மார்க் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒருத்தனை பூஸ்ட் பண்ணி விட்டு இன்னொருத்தனை கீழே தள்ளி விடுறது வந்து பார்த்திங்கன்னா நியாயமே கிடையாது. அதாவது நாங்கள் தப்பு பண்ணாலும் உங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம்னா அது சர்வதிகாரத்தனம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்டிஏ வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க லாஸ்ட்டு ஒரு மீட்டிங் வச்சப்போ கூட எந்த வகையிலும் பொறுப்பான விஷயத்த பேசவே இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. சரி சார், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட்டாக இருக்குது. இதை பற்றி மறுபடியும் பேசுங்க, கமெண்டில் நிறைய பேர் பேசுங்க. நீங்கள் பேச பேச தான் நிறைய பேர் இதை பற்றி எடுத்து பேசுவாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் மட்டும்தான் ரிவீல் பண்ணியிருக்கேன், அதுக்கு பர்சனலாக சாரி. ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட்டை பற்றி நம்ம பேசணும் அவசியம் இல்லை. இந்த ரிசல்ட் தான் எனக்கு, நம்ம நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு ரேங்க் ரெண்டு ரேங்கில் எப்படி மாறும், அந்த ஒரு மார்க் மாறுறப்போ லட்சக்கணக்கான ரேங்க் ஷிஃப்ட் ஆகுது. அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது ஸ்டூடெண்ட்டோட லைஃப்பில். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்ததுக்கு காரணமும் ரேங்கை வந்து பார்த்திங்கன்னா ரீ ரிலீஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்ட்ராங்கான பாயிண்ட் வந்து கொடுக்குறோம். மறுபடியும் சொல்கிறேன், நீட் எக்ஸாம் திருப்பி நடக்கும், ரீநீட் நடக்குமா நடக்காதான்னு நமக்கு தெரியாது. பட் அதை நீங்கள் நம்ப வேணாம். பட் ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணம் கொண்டு யாருமே காம்ப்ரமைஸ் ஆக போகிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாராக இருங்க. ரீநீட் நடந்துச்சுன்னா ஓகே, பட் அதனால் அதையே நம்பிட்டு இருக்காதிங்க. அடுத்த வருஷம் படிக்கிறவங்க அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ணிக்கிறோமா. மறக்காமல் இதை பற்றி கமெண்ட்டில் பேசுங்க. Thank you.